தேசிய கல்விக் கொள்கை என்பது இந்திய அளவிலே மாநிலங்களுடைய கல்வித்தரம் எப்படி அமைய வேண்டும், மத்திய அரசினுடைய கல்வித்தரம் எப்படி அமைய வேண்டும் என்பதை முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு பெண்டிங் பிரபு ஒரு லட்சம் ரூபாயை நிதி ஒதுக்கி கிறித்துவ மிஷினரிகளுக்கெல்லாம் கொடுத்து அதன் வாயிலாக இந்திய முழுமைக்கும் கல்விக் கொள்கையை உருவாக்க வேண்டும் என்பதிலே ஒரு முன்னிணைப்பு கொண்டு ஆரம்பித்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே முதன் முதலாக இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலே முதல் கல்விக் கொள்கை உருவானது. அதற்கு பின்னர் அவர் வழித்தோன்றலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இரண்டாம் கல்விக் கொள்கை உருவானது. அடுத்ததாவது ரெண்டாயிரத்தி இருபதிலே மோடி அவர்களுடைய தலைமையிலே மூன்றாவது கல்விக் கொள்கை என்று ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் வாயிலாக மருத்துவ படிப்பு மற்றும் இன்ஜினியரிங் படிப்புகளை எல்லாம் மாநில அந்தஸ்திலிருந்து மத்திய அரசினுடைய மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு செல்கிறார்கள். அது மும்மொழி திட்டம் என கணக்கிலே கொள்ளலாம். சமஸ்கிருதம், ஆங்கிலம், ஹிந்தி. ஹிந்தி என்ற இடத்திலே அந்தந்த மாநிலங்கள் வாயிலாக அந்த மாநிலத்தில் உள்ள விஷயங்கள் அந்த மும்மொழி திட்டத்திலே சமஸ்கிருதமும் ஆங்கிலமும் தாய்மொழியும் கொண்டு வரலாம் என்ற ஒரு திட்டத்தை முன்வைத்தார்கள். அது மட்டுமல்லாது மருத்துவத்தை போன்று இப்ப நீட் தேர்வு எப்படி இருக்கிறதோ அதை போலவே பிஏ, பிஎஸ்சி, பிகாம் ஆகிய படிப்புகளுக்கும் நுழைவுத் தேர்வு வைக்க வேண்டும் என்பதிலே அந்த இந்திய அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாடை கொண்டிருக்கின்றது. அதாவது எப்படி இருக்க வேண்டும் என்றால், மாநிலங்களுடைய கல்விக் கொள்கையில இருந்து மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கைக்கு மாறும் பொழுது பல்வேறு விதமான இடர்பாடுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது எப்படி கல்வி கட்டணங்களை நிர்ணயிக்க வேண்டும், எதன் எதன் அடிப்படையிலே வயது வயது வரம்பிற்கு உட்பட்டு நடத்த வேண்டும் என்பதெல்லாம் கருத்திலே கொண்டு வடிவமைக்கப்பட்டதுதான் தேசிய கல்விக் கொள்கை. இந்த கல்விக் கொள்கை, இந்த நீட் தேர்வு என்பது மத்திய அரசினுடைய திட்டமாக எல்லா மாநிலங்களிலும் செயல்படுத்தக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கையிலே இருநூறு மாணவர்களுக்கு ஒரு மாணவர் என்ற ஒரு மருத்துவர் என்ற முறையிலே அவர்கள் மருத்துவ படிப்பை கொண்டு கொண்டு செல்கிறார்கள். ஆகவே இது மாநில சுயாட்சி திட்டத்தின்படி கொண்டு வரப்பட்டால் அவர்களுக்கு ஐநூறு பேருக்கு ஒரு ஒரு மருத்துவர் என்ற முறையிலே வந்துவிடும் என்பதை கருத்திலே கொண்டு நீட் தேர்வு வேண்டாம் என்று சொல்கிறார்கள். நீட் தேர்வானது மத்திய அரசினுடைய ஒரு நுழை ஒரு திணிப்பாகவே கருதுகிறார்கள். ஆகவே நம்முடைய மாநில அரசு நீட் தேர்வு வேண்டாம் என்று முன்னிறுத்தி அதை வழிமுறை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இது ஒரு கொள்கையாகவே இருக்கின்றது. இது மாற வேண்டும். இந்த மாறுவதற்குரிய சூழலை உருவாக்க வேண்டும். அதன் வாயிலாக ஏழை எளிய குழந்தைகள் கல்வி பள்ளி கழிப்பு முடிந்தவுடன் அவர்கள் மருத்துவக் கல்லூரி செல்லும் பொழுது நீட் தேர்வு இல்லாமல் இருந்தால் மிகவும் பெரிய அளவிலே உயரக்கூடிய வகையில் இருக்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.